நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மின்சாரம் பற்றிய தகவல்கள் தெரிந்து கொள்வதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். பண்டைய கிரேக்கர்கள் அம்பர் கல்லை தேய்த்தால் இலகுவான பொருட்கள் ஈர்க்கப்படுவதை கண்டுபிடித்தனர். எலக்ட்ரிக் என்ற சொல்லை முதல் முறையாக வில்லியம் கில்பர்ட் என்ற விஞ்ஞானி ஆயிரத்து அறுநூறு ஆம் ஆண்டில் பயன்படுத்தினார். பெஞ்சமின் பிராங்க்லின் பதினேழூற்று ஐம்பத்தி இரண்டில் பட்டம் மற்றும் மின்னலை கொண்டு மின்னல் என்பது மின்சாரம் என்று நிரூபித்தார். லூயிஸ் கல்வானி பதினேழுற்று எண்பதில் தவளை கால்கள் மின்சாரத்தால் அசைவது கண்டுபிடித்தார். கல்வானியின் ஆய்வுகளை அடிப்படையாக கொண்டு அலெக்சாண்ட்ரோ வோல்டா பதினெட்டாயிரத்தில் முதல் மின் பேட்டரி உருவாக்கினார். ஜார்ஜ் ஓம் பதினெட்டாயிரத்து இருபத்தேழில் ஓம்ஸ் லா கண்டுபிடித்தார். மைகேல் பரடே ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்து ஒன்றில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன் கண்டுபிடித்து இன்றைய ஜெனரேட்டர் மற்றும் மோட்டார்களின் அடிப்படையை அமைத்தார். இந்த பதிவு உபயோகமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.